டிட்வா காரணமாக தாய் தந்தை அல்லது இருவரையும் இழந்த 103 சிறுவர்கள் இருப்பதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்திருக்கிறார். பதுளை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் அவர் இந்த தகவல்களை வெளிப்படுத்தினார். இதற்கமைய அந்த சிறுவர்களை பராமரிப்பதற்கும் அவர்களின் எதிர்கால பாதுகாப்பிற்கும் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் விசேட வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் கூறினார். பெற்றோரை இழந்த சிறுவர்களை பொறுப்பேற்க பலர் முன்வந்துள்ளதாக தெரிவித்த அமைச்சர், முறையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றி நீதிமன்ற உத்தரவுக்கு உடன்பட்டு அந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். இதேவேளை பதுளை மாவட்டம் இளம் வயதில் கர்ப்பமடையும் யுவதிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அத்தகைய நிலைமைகளை எதிர்கொள்பவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க முறையான இடவசதிகள் இல்லை என்பதும் இங்கு தெரிய வந்திருக்கிறது. மேலும் பதுளை புதிய போக்காக இணையவழி வன்முறைகள் அதிகரித்ததோடு பெற்றோர்களால் பிள்ளைகள் தாக்கப்படும் சம்பவங்களும் அதிகளவில் பதிவாகும் மாவட்டமாக பதுளை காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் இலங்கையில் அதிகளவான சிறுவர் குற்றங்கள் புலனறுவையின் வெளிக்கந்த பகுதியில் இடம்பெற்று வருவதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மேலும் தெரிவித்திருக்கிறார். 5 பிரதான தூண்களை அடிப்படையாக கொண்டு கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அடுத்த 3 ஆண்டுகளில் ஏனைய தரங்களை சீர்திருத்தங்கள் விரிவுபடுத்தப்படும் என்றும் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். கல்வி சீர்திருத்தங்களுக்காக தேசிய இயக்கத்தின் ரத்தினபுரி மாவட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். ஆண்டில் 1 மற்றும் 6ஆம் தரங்களுக்கான கல்வி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் அடுத்த ஆண்டில் 2 மற்றும் 7ஆம் தரங்களுக்கான சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் 2028ஆம் ஆண்டில் 3 மற்றும் 8ஆம் தரங்களுக்கு, 2029ஆம் ஆண்டில் 4 மற்றும் 9ஆம் தரங்களுக்கு கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதன்படி அடுத்த சில ஆண்டுகளில் தரம் 9 வரையான முழுமையான பாடத்திட்டங்கள் மறுசீரமைக்கப்பட உள்ளன. இந்த சீர்திருத்தங்களுக்கு தேவையான பாடத்திட்டங்களை உருவாக்குவதில் கல்வி நிபுணர்கள் இணைந்துள்ளதாகவும் முதலாம் தரத்திற்கான சீர்திருத்தங்கள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் 6ஆம் தரத்திற்கான பாடத்திட்ட மாற்றங்கள் மாத்திரம் அடுத்த ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்திருக்கிறார். 21ஆம் நூற்றாண்டின் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய பிரஜைகளை உருவாக்குவதே இந்த சீர்திருத்தங்களின் பிரதான நோக்கமாகும் என்றும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ மேலும் வலியுறுத்தியிருக்கிறார். வவுனியா நகரில் சுகாதார சீர்கேடுடன் இயங்கிய பிரபல உணவகங்கள் சுகாதார பரிசோதகர்களால் நேற்று மூடப்பட்டன. குறித்த உணவகங்கள் சுகாதார பரிசோதகர்களால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது அவை சுகாதார சீர்கேட்டுடன் இருந்துள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த உணவகங்களை நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் திருத்தப் பணிகளுக்காக எதிர்வரும் 14 நாட்களுக்கு மூடுமாறு சுகாதார பரிசோதகர்களால் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஹொரவபுத்தானை வீதியில் அமைந்துள்ள இரு உணவகங்கள் பழைய பேருந்து நிலைய பகுதியில் அமைந்துள்ள பிரபல சைவ உணவகம், வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்கு அண்மையில் அமைந்துள்ள பிரபல உணவகங்களே இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. 2026ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளின் எண்ணிக்கை 3 லட்சத்தை கடந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 3,17,381 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்ததாக அந்த சபை குறிப்பிட்டிருக்கிறது. இந்த சுற்றுலா பயணிகளில் அதிகளவானோர் இந்திய பிரஜைகளாவார் என்பதுடன் அவர்களின் எண்ணிக்கை 57,348 என பதிவாகியிருக்கிறது. அத்துடன் பிரித்தானிய பிரஜைகள் 34,724 பேரும், ரஷ்ய பிரஜைகள் 30,951 பேரும், ஜெர்மனி பிரஜைகள் 20,272 பேரும் மற்றும் சீன பிரஜைகள் 16,315 பேரும் இதில் அடங்குவதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்திருக்கிறது. இதற்கு மேலதிகமாக பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் பெருமளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். மேலும் பிப்ரவரி மாதத்தின் முதல் 4 நாட்களில் மாத்திரம் 40,054 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கிறது. லவங்கப்பட்டை தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்வதன் மூலம் கடந்த ஆண்டில் 260 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானத்தை ஈட்ட முடிந்ததாக இலவங்கப்பட்டை அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இந்த வருடத்தில் 300 மில்லியன் அமெரிக்க டாலர் இலக்கை அடைவதற்கு தமது நிறுவனம் எதிர்பார்ப்பதாக அந்த திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜனக லிந்தர தெரிவித்திருக்கிறார். லவங்கப்பட்டை தயாரிப்புகள் அதிகளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாத்திரம் 251 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. ஏனைய வருமானம் லவங்கப்பட்டை இலைகள் மற்றும் எண்ணெய் ஆகியவற்றின் மூலம் கிடைத்திருக்கிறது. இலங்கையின் வரலாற்றில் லவங்கப்பட்டை சார்ந்த தயாரிப்புகள் மூலம் ஈட்டப்பட்ட அதிக கூடிய வருமானமாக இது கருதப்படுகிறது. இலங்கை இதற்கு முன்னர் சுமார் 70 நாடுகளுக்கு மாத்திரமே ஏற்றுமதி செய்திருந்த போதிலும் 2025ஆம் ஆண்டில் 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்துள்ளதாக ஜனகலிந்தர குறிப்பிட்டிருக்கிறார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், இலங்கையின் லவங்கப்பட்டை உலகின் சிலோன் சினமன் என்ற பெயரில் மிகவும் பிரபலமடைந்திருக்கிறது. அதன் சுகாதார பாதுகாப்பு மற்றும் மருத்துவ குணங்களே இதற்கு காரணம். 2026ஆம் ஆண்டளவில் 300 மில்லியன் அமெரிக்க டாலர் இலக்கை அடைய நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். கணனி சார்ந்த குற்றங்களை தடுப்பதற்காக புதிய போலீஸ் பிரிவொன்றை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். நேற்று பெல்பிட்டிய போலீஸ் நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். தற்பொழுது அதிகரித்து வரும் குற்றங்களின் தன்மை குறித்து கருத்து வெளியிட்ட அமைச்சர், நாளொன்றுக்கு 23 முதல் 25 வரையான சைபர் குற்றங்கள் பதிவாகுவதாகவும் இது கணிசமான அளவு உயரும் எனவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இக்குற்றங்களை வினைத்திறனுடன் விசாரணை செய்து தீர்ப்பதற்கு தேவையான புதிய தொழில்நுட்பம், விசேட அறிவு மற்றும் போலீஸ் திணைக்களத்தை நவீனமயமாக்கும் செயற்பாடுகள் முறையாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
இலங்கை போலீஸ் சேவையை மிகவும் சிறந்த வினைத்திறனான மற்றும் ஊழலற்ற திணைக்களமாக மாற்றுவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் என்றும் அதற்கான தொடர்ச்சியாக பணியாற்றி வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் திறமையான அதிகாரிகள் உயர்மட்டத்திற்கு செல்வதற்கான சூழலை உருவாக்குவதற்கும் தவறிழைக்கும் அதிகாரிகளை போலீஸ் சேவையிலிருந்து நீக்குவதற்குமான பொறிமுறைகளை தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மது வரி வருமான சேகரிப்பை அதிகரிப்பதற்காக முன்னெடுக்கப்படவுள்ள டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் மதுவரி திணைக்களத்தின் அனைத்து தொழிற்சங்கங்களும் தமது உடன்பாட்டை தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக இணக்கப்பாடு கடந்த 3ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது எட்டப்பட்டதாக அந்த பிரிவு குறிப்பிடுகிறது. இந்த கலந்துரையாடலில் மதுவரி திணைக்கள அதிகாரிகள், தொழிற்சங்க பிரதிநிதிகள், அரசு வருமான நிர்வாக சீர்திருத்த மற்றும் நவீனமயமாக்கல் பணியகத்தின் பிரதிநிதிகள் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்க ஆகியோர் கலந்து கொண்டனர். மதுவரி திணைக்களத்தின் வினைத்திறனை அதிகரிப்பதன் மூலம் வருமானத்தை சேகரிப்பை மேம்படுத்துவதே இக்கலந்துரையாடலின் பிரதான நோக்கமாகவும் இருக்கிறது. அதற்காக தேவையான டிஜிட்டல் மயமாக்கல் செய்முறை, புதிய சீர்திருத்தங்கள் மற்றும் நவீனமயமாக்கல் நடவடிக்கைகள் குறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டது. அத்துடன் டிஜிட்டல் மயமாக்கல் ஊடாக வினைத்திறனை மேம்படுத்தல், மனிதவள அபிவிருத்தி மற்றும் உத்தியோகத்தர்களின் நலன்புரி விடயங்கள் குறித்தும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மதுவரி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் MPNA Premaratne உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் மதுவரி திணைக்களத்தின் அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூலத்தை எதிர்வரும் பிப்ரவரி 14ஆம் தேதி விவாதத்திற்கு எடுத்துக்கொண்டு அன்றைய தினமே அதனை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டம் மூலம் வெகு விரைவில் நிறைவேற்றப்பட இருக்கிறது. உளவு இயந்திரங்களுடன் பொருத்தப்பட்ட விண் இயந்திரங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் கரவலை மீன்பிடி நடவடிக்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க கோரி மீனவர்கள் ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் இன்று மூன்றாவது நாளாகவும் தொடர்கிறது. முல்லைத்தீவு மற்றும் கொக்கிலாய் உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த கரவலை மீனவர்கள் கடந்த 5ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இந்த போராட்டத்தை ஆரம்பித்தனர். தமது பிரச்சினைகளை குறித்து ஜனாதிபதியின் பணிப்பாளர் நாயகம் டி கமகேவுடன் அவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து நேற்று கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்து தமது கோரிக்கைகளையும் முன்வைத்திருக்கின்றனர். அத்துடன் கடற்றொழில் அமைச்சின் செயலாளர் மற்றும் பணிப்பாளர் நாயகம் ஆகியோருடனும் நேற்று மாலை மீனவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது. இவ்விடயம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள கடற்றொழில் அமைச்சு, கரவலை மீன்பிடி ஒழுங்கு விதிகளுக்கு புறம்பாக செயல்படுவதால் சுற்றாடலுக்கு கடும் பாதிப்பு ஏற்படுவதாகவும் தெரிவித்தார்.